மூணாறு அருகே உள்ள ஆனச்சாலில் ஆகாய உணவகத்தில் சிக்கிய சுற்றுலா பயணிகளை தீயணைப்புத்துறை அதிகாரிகள் பத்திரமாக கீழே இறக்கினர். ஐந்து பேர் இதில் சிக்கிக் கொண்டனர். மங்களாபுரத்தை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் தான் குடும்பத்துடன் சிக்கிக் கொண்டது. மூணாறு அருகே ஆனச்சாலில் ஸ்கை டைனிங் என்று அழைக்கப்படும் ஆகாய உணவகத்தில் சிக்கிய சுற்றுலா பயணிகளை தீயணைப்புத்துறை அதிகாரிகள் வந்து பத்திரமாக மீட்டனர். ஐந்து பேர் கொண்ட குடும்பம்தான் இதில் சிக்கிக் கொண்டது. மங்களாபுரத்தை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் தான் இதில் சிக்கிக் கொண்டது. மங்களாபுரத்தை சேர்ந்த முகமது சஃபான், அவரது மனைவி தௌஃபீனா, குழந்தைகளான இவான், இனாரா போன்றவர்கள் தான் சிக்கிக் கொண்டது. ஊழியரான ஹரிப்பிரியாவும் இவர்களுடன் சிக்கிக் கொண்டார். அனைவரையும் பத்திரமாக கீழே இறக்கினர். குழந்தைகள் தான் முதலில் கீழே இறக்கப்பட்டது. இதில் இரண்டரை வயதுள்ள குழந்தையும் உள்ளது. கிரெயினின் தொழில்நுட்ப பிரச்சினைதான் இதற்கு காரணம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ഇത് മുകളിൽ ചെന്നിട്ട് താഴേക്ക് ഇറക്കുന്ന സമയത്ത് അതിൻ്റെ ക്രെയിനിൻ്റെ എന്തോ കംപ്ലൈൻറ്റ്, സെൻസർ കംപ്ലൈൻ്റ് ആയി എന്നാണ് പറയുന്നത്. ആ, ആ കംപ്ലൈൻറ്റ് മൂലം താഴേക്ക് ഇറക്കാൻ പറ്റാതായതായിരുന്നു സംഭവം. ആ, ഇങ്ങനെ സംഭവം നടന്നിട്ടും ഇവർ ഈ ക്രെയിൻ റിപ്പയർ ചെയ്തിട്ട് താഴെ ഇറക്കാൻ വേണ്ടിയിട്ട് ശ്രമിച്ചുകൊണ്ടിരിക്കുകയായിരുന്നു. നമ്മളെ അന്നേരം അറിയിച്ചിരുന്നില്ല. പിന്നീട് ആ, സബ് കളക്ടറുടെ ഓഫീസിൽ നിന്നാണ് നമ്മളെ വിവരം തെ- അറിയിക്കുന്നതും. ആ, രണ്ട് ഒന്നൊന്നര മണിക്കൂറിന് ശേഷമാണ് നമ്മൾ വരുമ്പോഴത്തേക്കും ഇവിടെയുള്ള ഒരു റെസ്ക്യൂ ട്രെയിനിങ് കിട്ടിയിട്ടുള്ള നാട്ട് നാട്ടുകാരനായ ഒരാൾ ഈ റോപ്പ് റെസ്ക്യൂ കാര്യങ്ങൾ ചെയ്തു വെച്ചിട്ടുണ്ടായിരുന്നു. പിന്നീട് ആ റോപ്പും ഇതൊക്കെ ഉപയോഗിച്ചുകൊണ്ട് തന്നെ നമ്മൾ മുകളിൽ കയറുകയും ഈ പറഞ്ഞ ആ, അപകടത്തിൽപ്പെട്ടിരുന്ന അഞ്ചു പേരെയും താഴേക്ക് ഇറക്കിക്കൊണ്ടുവരികയാണ്.
ஆனச்சாலில் சமீபத்தில் தான் ஆகாய உணவகம் என்று அழைக்கப்படும் ஸ்கை டைனிங் அட்வென்ச்சர் டூரிசம் திட்டத்தின் பாகமாக தொடங்கப்பட்டது. நூற்றி இருபது அடி உயரத்தில் இருந்து உணவு சாப்பிடும் விதத்தில் திட்டம் அமைக்கப்பட்டது. அரை மணி நேரம் இங்கு செலவிடலாம். ஒரே நேரத்தில் பதினைந்து பேருக்கு அமர்வதற்கான வசதிகளும் இதில் உள்ளது. இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் ஆனச்சாலில் ஸ்கை டைனிங் செயல்பட தொடங்கியது. சம்பவத்தில் மாவட்ட சுற்றுலாத்துறை அதிகாரிகளும் விசாரணை தொடங்கியுள்ளனர். News bureau, Adimali.